அன்புக்குரிய தலைவருடைய எங்களுடைய மெம்பர்ஷிப்புடைய அன்பு கட்டளைக்கு இணங்க கோபாலபுரத்தில் வாழ்வுத்தாலும் அனைத்து குடும்பமும் வரும்.
வேண்டுதல்.
சில விடுமுறை குடும்பங்கள் விட்டுப்பட்டாலும் அதை நீங்கள் தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. அதை அடுத்த அடுத்த நிகழ்ச்சிகளில் சேர்த்துக் கொள்ளப்படும். இன்ஷா அல்லாஹ் நான் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றேன். வங்கக்கடல் ஓரத்திலே ஒரு கோபாலப்பட்டினா இங்கு வந்தவர்கள் அனைவருக்கும் தங்க ரத்தினா. வங்கக்கடல் ஓரத்திலே ஒரு கோபாலப்பட்டினா. வேணாமா வேணாமா இங்கு சண்டை வம்பு வேணாமா. வங்கக்கடல் ஓரத்திலே ஒரு கோபாலப்பட்டினா இங்கு வந்தவர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரத்தினா. வங்கக்கடல் ஓரத்திலே ஒரு கோபாலப்பட்டினா. ஊத்தக்கூட உறவு இருக்கு, அழகின அன்பு இருக்கு. ஊத்தக்கூட உறவு இருக்கு, அழகின அன்பு இருக்கு. கம்பளி வீடு ரொம்ப இருக்கு, கட்டாமுடு குறுக்க இருக்கு. கம்பளி வீடு ரொம்ப இருக்கு, கட்டாமுடு குறுக்க இருக்கு. குணானா தெம்பு இருக்கு, உணச்சன குறும்பு இருக்கு. குணானா தெம்பு இருக்கு, உணச்சன குறும்பு இருக்கு. வளத்தான் சேரத்தான் அன்பு நெறி கூடி இருக்கு. வங்கக்கடல் ஓரத்திலே ஒரு கோபாலப்பட்டினா இங்கு வந்தவர்கள் அனைவருக்கும் தங்க ரத்தினா. வங்கக்கடல் ஓரத்திலே ஒரு கோபாலப்பட்டினா. ஆனமண்ட கோவருக்கு சவ குஞ்சு வேகம் இருக்கு. ஆனமண்ட கோவருக்கு சவ குஞ்சு வேகம் இருக்கு. மூணா மூணா முறுக்க இருக்கு, நில மூணா நெருக்க இருக்கு. மூணா மூணா முறுக்க இருக்கு, நில மூணா நெருப்ப இருக்கு. காலையில் குளிப்பதற்கு நெடுங்குளம் அங்கு இருக்கு. கட்டரமி சாரி காற்று வாங்குவதற்கு கடற்கரை மணல் இருக்கு. வளர்த்தான் சேரத்தான் அன்பு நெறி கூடி இருக்கு. வங்கக்கடல் ஓரத்திலே ஒரு கோபாலப்பட்டினா இங்கு வந்தவர்கள் அனைவருக்கும் தங்க ரத்தினா. கர்த்தாமுட்டு குடும்பத்துக்கு காசு கொஞ்சம் ஏறி இருக்கு. சாரி கர்த்தாமுட்டு குடும்பத்துக்கு
நல்லா அப்படியே பாடுங்க.
அது பாடி வாங்க.
கஞ்சத்தன எனக்கு
பாடுங்க பாடுங்க.
கர்த்தாமுட்டு குடும்பத்துக்கு காசு பணம் நிறைய இருக்கு.
எளிமை எளிமை.
வந்தவர்கள் அனைவருக்கும் அன்பு நெறி கூடி இருக்கு. வங்கக்கடல் ஓரத்திலே ஒரு கோபாலப்பட்டினா இங்கு வந்தவர்கள் அனைவருக்கும் தங்க ரத்தின. வேணாமா வேணாமா இங்கு சண்டை வம்பு வேணாமா. வங்கக்கடல் ஓரத்திலே ஒரு கோபாலப்பட்டினா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஐயா திடீர்னு மாத்த.